அதனால வேற என்ன தெரியும், வேற ஒன்றும் தெரியல பேசுறதுக்கு. அதனால இதே பேசிட்டு இருக்கிறாரு. அவர் எங்கள்கிட்ட கருத்து வேறுபாடுங்கிறாரு. நான் ஏற்கனவே சொன்னேன், அவருகிட்ட கருத்து வேறுபாடு பட்டு ஓபிஎஸ் என்ன பண்ணாரு, எங்ககிட்ட வந்தார். மறுநாள் கூப்பிட்டு சொன்ன உடனே அவர் இல்லைன்றாரு. இப்போ தேமுதிக அவங்க வந்து பார்க்குறாங்க ஒரு இதில் அவங்ககிட்ட இருக்கிறவங்க தான் வந்து முதலமைச்சரை பார்த்துட்டு போனாங்களே தவிர எங்ககிட்ட இருக்கிறவங்க யாரும் போக மாட்டாங்க. இபிஎஸ் கனவு பலிக்காது, இபிஎஸ் நினைக்கிறது நடக்காது. தளபதி தான் வருவார். தளபதி கூட்டணி அப்படியே தொடரும். அத்தனை பேரும் கட்சியில் நம்ம தளபதி அரவணைச்சு கொண்டு போகிறாங்க. அவருக்கு இபிஎஸ்க்கு வேற சப்ஜெக்ட் இல்லை, அதனால இந்த சப்ஜெக்டே பேசிட்டு இருக்காரு.
திமுகவை வீழ்த்துவோன்னு பாமக பொதுக்குழு தீர்மானம் பண்ணியிருக்காங்க சார்.
சார், இந்த பழைய பேருந்து நிலையத்தை நம்ம ஏதாவது செய்யறோமா சார்? அது எதுவும் நம்ம மேம்படுத்துறதுக்கு
இல்லைங்க, அதை ஒன்றும் மாற்றல, அதை அப்படியே போட்டு கொஞ்ச நாளில் பிக்கப் ஆயிருன்னு என்னோட எண்ணம்.
இல்ல, அதுல வந்து இந்த பேருந்து நிக்கிறது வந்து இந்த மக்களுக்கு வந்து சரியான முறையில அணுகுமுறை செய்யாம இருக்காங்க அப்படின்ற மாதிரி.
என்ன செய்யணும்னு சொல்லுங்க, கரெக்டாக இன்னைக்கு செய்ய சொல்லுவோம். நம்ம இலாக்கா அதை உடனே செய்ய சொல்லுவோம். என்ன செய்ய சொல்லுவோம்?
சார், திமுக வீழ்த்துவோன்னு பாமக பொதுக்குழுவில் தீர்மானம் போட்டிருக்காங்க.
நான் வேணாம் தம்பி, அவங்களுக்குள்ள இருக்கிற பெரிய ஒரு அவர் அங்கிட்டு போனால் திமுக ஆதரிக்கிறதுக்கு ஆள் இருக்குல்ல. அவர் என்ன பண்ண போறாரு? ஏற்கனவே எல்லாம் பார்த்தாங்க, பிஜேபியோட இருந்தாங்க. அவங்க போய் இருந்து திமுகவில் வந்து எல்லாம்.